உடல் நலத்தை பாதுகாக்கிறதுல தண்ணீர் முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான விஷயம். ஆனால் காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதால கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் தூங்கும்போது உடல் பல மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் இருக்கும். இதனால் காலையில் எழும்போது உடலில் நீர் சத்து குறைஞ்சிருக்கும். உடனடியாக தண்ணீர் குடிக்கிறதால உடல் மீண்டும் நீரேற்றம் அடையுது. இது உடல் உறுப்புகளை சீராக செயல்படவும் சுறுசுறுப்பாக உணரவும் உதவுது. இரவு முழுவதும் உடலில் சேரக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்ற தண்ணீர் உதவுது. காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கும்போது சிறுநீரகத்துடைய செயல்பாடு தூண்டப்பட்டு உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் வெளியேற்றப்படுது. இது உடலை சுத்தமாக வச்சிருக்க உதவுது. காலையில் தண்ணீர் குடிக்கிறதால உடலின் வளர்சிதை மாற்றத்தின் வேகம் அதிகரிக்குது அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. வளர்சிதை மாற்றம் சீராக இருந்துச்சு அப்படின்னா நாம் உண்ணும் உணவு நன்றாக செரிமானம் அடைந்து உடலில் ஆற்றல் உற்பத்தி அதிகரிக்கும். இது உடல் எடையை கட்டுக்குள்ளே வைக்கவும் உதவுது. வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதால செரிமான அமைப்பு தூண்டப்படுது. இது உணவு செரிமானமாவதை எளிதாக்குவதோட மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுது. அதோட முந்தைய நாள் இரவு உண்ட உணவின் எச்சங்களை சுத்தம் செய்யவும் இது உதவுது. போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதால சருமம் பொலிவுடனும் ஈரப்பதத்தோடையும் இருக்கும். காலையில் தண்ணீர் குடிக்கும் பழக்கம் சருமத்தில் ஏற்படும் வறட்சி, சுருக்கங்கள் மற்றும் பிற பிரச்சனைகளை குறைக்க உதவுது. நச்சுக்கள் வெளியேறுவதால் சருமம் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் காட்சியளிக்கும். உடலில் போதுமான நீர்ச்சத்து இருந்துச்சு அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். காலையில் தண்ணீர் குடிக்கும்போது உடலின் நிணைநீர் அமைப்பு சமநிலைப்படுத்தப்படுது. இது நோய்களை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்குது. மூளையின் சரியான செயல்பாட்டிற்கு போதுமான நீர்ச்சத்து ரொம்பவே அவசியம். காலையில் தண்ணீர் குடிக்கிறதால மூளை சுறுசுறுப்பாகவும் விழிப்புடனும் இருக்கும். இது ஞாபக சக்தி, கவனம் மற்றும் முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்த உதவுது. நீர்ச்சத்து குறைபாடு சோர்வை ஏற்படுத்தும். காலையில் தண்ணீர் குடிக்கிறதால உடல் புத்துணர்ச்சி அடையுது. அதோட நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. காஃபி அல்லது டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. காலையில் எழுந்த உடனே குறைஞ்சது ஒரு கிளாஸ், அதாவது 1/4 லிட்டர்லேருந்து அரை லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது இன்னும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது செரிமானத்திற்கு ரொம்பவே உதவுது. இதை மாதிரி காலையில் எழுந்த உடனே தண்ணீர் குடிக்கிற பழக்கம் பலருக்கும் இருக்கும். அது ரொம்பவே நல்ல பழக்கம் அப்படின்னாலும் இந்த பழக்கம் இல்லாதவங்களும் இதை பழகிக்கணும் அப்படின்னு தான் பல மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.